கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளில் ஒரு புதிய கிருபைகளோடு கூட உங்களை சந்திப்பாராக. கர்த்தருடைய வார்த்தை யாத்திராகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தில், அங்கே ஓரேபிலே நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேலே நிற்பேன், நீ அதை கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க அதிலிருந்து தண்ணீர் புறப்படும் என்று சொன்னார். ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை வழிநடத்தின விதங்கள் எவ்வளவு அற்புதமாக இருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் எகிப்து தேசத்திலிருந்து மோசேயின் மூலமாக ஜனங்களை வழிநடத்தி செல்கிறார். அங்கே ஜனங்கள் எல்லாரும் அங்கே போய் கொண்டிருக்கிற வேளையில ஒரு இடத்துல ஓரேப் என்கிற இடத்துல போய் நிற்கிறார்கள். அப்பொழுது தண்ணீர் இல்லை என்று சொல்லி மன வருத்தத்தோடு ஜனங்களெல்லாம் அவர் மோசேயோடு கூட அங்கே கோபம் முறுமுறுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது மோசே ஆண்டவரிடத்துல போய் கேட்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நீ ஓரேப்பு மலையினிடத்திற்கு போ என்று சொல்லி அங்கே சொல்கிறதான் இந்த வார்த்தையை பார்க்கிறோம். அங்கே ஓரேப்பில் நான் உனக்கு முன்பாக கன்மலையின் மேலே நிற்பேன், நீ அதை கண்ம கன்மலையை அடி, அப்பொழுது ஜனங்கள் குடிக்க தண்ணீர் புறப்படும் என்று சொல்லி ஒரு அற்புத அதிசயத்தை அங்கே செய்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா, எங்கள் குடும்பத்தில் நடக்காதா, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நடக்காதா என்று சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற மக்களுக்கு இந்த காலை வேளையிலே சொல்கிற வார்த்தை, ஒரே பிள்ளை நில்லுங்கள். ஆண்டவருடைய ஜனங்களை, ஆண்டவர் பிள்ளைகளை அற்புதமாய் வழிநடத்துகிற ஜனங்களால் ஜனங்களை பார்க்கிறோம். ஜனங்களை குடிக்க தண்ணீர் அதிலிருந்து புறப்படும் என்று பார்க்கிறோம். ஒரு அதிசயத்தை நீங்கள் காண்பீர்கள். ஓரேபிலே போய் நில்லுங்கள், அங்கே ஆண்டவர் நிற்கிறார். ஆண்டவர் ஒரு அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில, உங்கள் குடும்பத்தில், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இந்த நாளில் செய்ய போகிறார். அந்த இதை விசுவாசியுங்கள், ஆண்டவரத்தில் ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. நல்ல ஜெபம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி செலுத்துகிறோம் சாமி. பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதி. இன்றைக்கு ஒரு புதிய அற்புத அதிசயங்களுக்கான உதவி செய்யுங்க. தாழ்த்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.